ஹாய் தங்கம், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாலை தான் கழட்ட போகிறேன். இன்னைக்கு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெசன்ட் நகர் தான் போக போகிறேன். இங்கேருந்து போயிட்டு ஒருத்தவங்களை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல இருந்து சாப்பிடவே இல்லையா, அதனால ரொம்ப பசிக்குது. மாதுளைப்பழ ஜூஸும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் சாப்பிட்டே போகலான்னு உட்காந்துருக்கேன் டீ ஷாப்பில்.
எந்த ஊர்?
எந்த ஊருன்னே தெரில. டீ கடை நல்லா இருந்துச்சு, அதனால வந்து இங்கே உட்காந்துருக்கோம்.
ஊர் பேர் உட்காந்துடா.
டீ கடை நம்மளுக்கு வந்து ஊர் பேர்லாம் முக்கியம் கிடையாது. டீ கடை பார்க்க டீசெண்டாக நல்லா இருக்கா, அதுதான் தேவை.
சரி.
ஒரு ரிங்கு ஒன்று வாங்கியிருக்கோம். யாருக்கு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். நகை வாங்கியாச்சு. பெரிய நகை வாங்கியிருக்கோம். ஜிஆர்டிக்கா எங்க வந்து பார்த்தீங்கன்னா கிண்டிடா, கிண்டி தான் வர போகிறோம் நம்ம. கிண்டி பார்த்து ஓட்டம். டைம் என்ன தெரியுமா ஆகுது? டைம் என்ன ஆகுது? ஒரு மணி இருக்குமோ? லைட் போகுதுடா. பாருங்க, சர்ச் கிட்டே வந்துட்டோம் நம்ம.
அம்மா, மாலை எங்கே போறீங்க?
எங்கம்மா போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
எங்கே வந்துக்கிறோன்னு தெரியலையா? சர்ச்சுக்கு தான் வந்திருக்கிறோம்.
சர்ச் எந்த சர்ச்சுக்கு? தெரியாமல் போச்சு.
தும்கி யானை ஆமா.
மொத்தம் அடிச்சாதான் பெரிய பொம்மையா. அப்படி இல்லைன்னா இந்த பீச் மண்ணு தான் வாரின்னு போனோம் நீ. ஒரே ஒரு பால் தானா? ஏய், எத்தனை அடிக்கிறா?
ரெண்டு. நாலு இடத்துல போகுது.
அவ்வளோதான்.
மூணு அடிச்சு.
மூணு தான் வந்து.
அடிக்கும்போது சென்டராக அடிங்க, அப்போ தான் விழும். சென்டராக பார்த்து அடிச்சா விழும்.
200 பணம் போட கம்முனு இரு.
ஏய், அதெல்லாம் வாங்க முடியாது, லூசு.
பாருங்க, இந்த பொம்மை இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். கவர் கூட போடல பாரும்மா. நேற்று நைட்டு போயிடுச்சுமா. நான் கவர் கூட போடல.
ஆஹா, அவன் அடிக்கணும்ல, அதுக்கு சொல்கிறேன்.
இப்போ தான் மூட்டை. சென்டராக அடிச்சிங்கன்னா விழும். சென்டராக அடிங்க.
எப்பா நீ போதும், நீ வா நீ.
இரு, மூணு ஆச்சு, ஒன்று ஒன்று லாஸ்ட்டு. விடு, பார்த்து 200 தானே போனால் போடு.
ஏன் அந்த ரிங்கு விளையாடலாம்டா.
எந்திரிங்க.
நீ தண்ட கர்மம் நீ.
எத்தனை தானே ஆகுதா?
மேலே அடிக்கிறப்பா, கீழே அடிக்கிறேன். பேஸில் பார்த்து அடிங்க.
ஏய்,
லாஸ்ட்.
அஞ்சு விளையாடுறடா.
250.
சத்தியமா நான் சொல்லிட்டேன், எனக்கு டென்ஷன் ஆகுது எனக்கு.
நாலு தானா?
இன்னும் ஒரு கேம் ஆடினா ஒரு கேம் ஃப்ரீ. பட் நீங்கள் வாங்கலாங்க, உங்களுக்கு எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்க.
எட்டாச்சு, ஈஸ் அடிக்கலாம். அது போய் அஞ்சு உங்களை அடிச்சா என்ன?
நீ ஒன்றும் நீ கீக்க தேவையில்ல நீ.
ஆ, உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வாங்கலேன்.
ஆ.
அப்படின்னு கல்லோரம் போயிட்டு வந்தீங்க.
ஏய், கரெக்டாக அடி. கீழே வச்சிரு, கீழே அடி.
பாரிஸ் போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு.
கீழே அடி, ஃபாஸ்ட் அடி.
எல்லாமே விழாதுல அண்ணா.
விழுமா, அடிக்கும்போது கீழே அடிக்கிறேன் வேகமாக. ரெண்டு கையில் அஞ்சு அடிப்பீங்க.
அஞ்சு வந்துதுண்ணா.
அஞ்சு அடிச்சுக்கிறாங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம் கீழே அடிக்கிறீங்க.
இந்தா, அஞ்சு தான் இது. ஒன்று ஒன்று தானண்ணா.
இது அடிச்சிருக்காங்களாண்ணா?
நைட்டு போய் சார், சத்தியமாக போயிடுச்சுமா. இப்போ தான் இப்போ வாங்கி இன்னும் கவரே போட பாருங்க.
கீழே கரெக்டாக கீழே அடி.
விளையாட வேணாம் வேணாம்னு சொன்னேன். இந்த நாய் போய் விளையாடி டென்ஷன் ஆக்கிச்சு.
அமௌண்ட் பேசுகிற. ஏய், என்ன ஒரு பொம்மை ஆச்சா?
ஏ,
ஐயா.
இந்த பொம்மை அடிச்சான். எத்தனை ரெண்டு வாட்டி விளையாடி அதுக்கப்புறமா அடிச்சான் மூணாவது தடவை. அதுவும் நான் அடிச்சனால தான் நானா எனக்கு கொடுத்தாரு. சாவச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ. நீ அடிச்சு கொடுக்கல.
தெரியல குட்டி.
டென்ஷனாக ஆகுது எனக்கு அப்படியே. வச்சுக்குவேன். மூச்சே வாங்குது அங்கேருந்து இங்கே நந்து வரத்துக்குள்ளப்பா.
ஐயோ,
ஈவினிங் டைம் தான் சூப்பராக இருக்கும். ஆனால் கடலை இல்லை, பசிக்குது வேற.
இப்போ எதுக்கு போயிருக்கிறோம் நம்ம? ஒன்றும் இல்லாததுக்கு.
ஒன்று இது ஒன்றும் இல்லாத இடமாடா உனக்கு?
ம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஒன்றும் இல்லாத இடம்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க அவன்.
தண்ணி பாட்டில் கூட வாங்கலடா.
ஏ.
வேற எப்படி தான் பேசணும்?
மாலை கழட்டு.
ஆ என்னது
ஆ என்னது நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குது.
பின்னாடி காமிய சூப்பரா இருக்கு.
இங்கே எல்லாம் ஜோடி ஜோடி தாங்கிறாங்க, ரெண்டு ரெண்டு பேரா.
ஆமா, ஜோடியா தான் இருப்பாங்க.
ஜோடி பீச்சா இது?
ரெண்டு வை.
இங்கே பாரு, எல்லாம் டபுள் டபுளாக தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க. ஏய் வாட்டர் பாட்டில் இருக்கிற தாத்தா பேக் அண்ட் சைடு.
ஐஸ் வாட்டரா? ஐஸ் வாட்டர்ல நார்மல் வாட்டர் தான் இருக்கு.
அது ஐஸ் வாட்டர்.
ஐஸ் வாட்டர் தான் வேணும் எனக்கு.
இப்படியே நடந்து போகலாம் தெரியுமா?
எது அந்த பக்கம்
மெரினா
போயிடுறியா? நாங்க அதான் போயிடு இப்போ.
போய்க்கிறேன்.
நான் வண்டி எடுத்து நான் போயிடுறேன். நான் இங்கேயே தள்ளி விட்டு வந்துட போறேன் தண்ணிக்கு.
பீச்சு தெரியும்.
தெரியும் பீச்சுக்கு போ.
ஆமாம்,
நிம்மதியா இருக்கு. போனாட்டி மெரினாக்கு போனோம்ல, செம்ம ஆட்டம் போட்டோம். ஆனா அங்க இப்போ வந்து நாங்க ரெண்டு பேர் தான் வந்ததுனால குளிக்கலாம் இல்லை, கால் மட்டும் சும்மா நினச்சிட்டு அதுதான். ஆனா பாதி நினச்சிக்குவேன், பீச்சுக்கு வந்தா குளிச்சுட்டு தான் போவேன்.
அப்படியா? தூக்கமா தூக்கமாக வருது எனக்கு.
பத்துக்கோ, தலகாணி வேற இருக்குது, அப்படியே பத்துக்கோ. ஒரு பாய் ஒன்று வாங்கிட்டு வந்து இப்படியே வச்சு பத்துக்கோ.
வெயில் மாச்சு நல்லா இருந்திருக்கும். சரி
அதை அடிக்க முடியாதுடா,
ஏன்
அதை அடிக்கவே முடியாது. அவங்க எப்படியோ வைப்பாங்க, நல்லா அடிக்க முடியல. நான் வந்து அந்த ரிங்கு விளாட்னேன்னா நம்மளுக்கு வந்து புரோஜனம் நிறைய வந்து அந்த பூத்தொட்டிலாம் நிறைய கிடைக்கும்.
இப்போ கூட பார்த்துக்கலாம்.
அந்த ரிங் விளையாடுறதுக்காகவே நான் இங்கே அடிக்கடி அடிக்கடி வரணும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும், ஜாலியாக.
ம் இது பையா பானிபூரி
வேணாம்மா, எனக்கு இங்கே எதுவுமே வேணாம். எனக்கு தண்ணி பாட்டில் மட்டும் போதும்,
போ, அதில் சுத்தமாக இருக்கும் பாரு, போ.
இங்கே எதுவுமே வேணாம். போ குளி.
ஐயோயோ, ஆஹா,
என்ன ஐயோ குளிடா.
வேணாம் வேணாம்.
ஏன் பூவா இருக்கு பாரு. ஒருவேளை விநாயகர் சதுர்த்தி அந்த அப்போ இதுவா பண்ணதா? அப்போ கூட இப்ப எப்படி பூவா இருக்குதா?
டேய், யாருன்னா பிசு போட்டுப்பாங்க, அதோட சைடில் ஓட்டணும் தெரியல, கவுத்துன்னு தான் இருக்குது.
இது நண்டு தானே அது, சின்ன சின்னதா ஓடுது பாருடா. அது வேற பேரு. இதுல என்னடா கறி இருக்கும்? அப்புறம் குட்டி குட்டி ஒண்ணுக்குது.
நான் ஒன்றா டக்குன்னு உள்ளே பூந்துக்குவோம்.
அதான் அந்த மண்ணு இது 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 உள்ள போயிடுச்சு.
ஏங்க
சின்ன நண்டுல இது மேல கீழ இருந்தே வருதுங்க, அப்படியே உள்ள ஓடுது. ஒண்ணு கூட காணோம். அது போது வரும்.
புளியா? இந்த
புடிக்க முடியாதுடி. அங்க ஓரமா போய் நில்லு. அதோ கால் கால் மாதிரி தெரிது பாரு ரெண்டு.
அது எவ்வளோ கீழே தான் ஓடுறான், டக்குன்னு உள்ள போடணும்.
போயிடுச்சு போயிடுச்சு, அந்த பொந்துல போயிடுச்சு.
வாங்க போட்டோம்.
போயிட்டு நண்டு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பேர் எழுதினுங்கிறான். யார் பேர் அது? ஆட்டுலாம் போடுறீங்க? ஆ ஏய், என்ன அழிச்சிட்டு எழுதுற? இன்னொரு பேர் கீழே எழுதுறான், என்ன பேருன்னு தெரியல. வேலை வாங்குறாங்க, ஹெல்ப் பண்றாரு எங்க அண்ணன்.
வந்துரு.
பேக் அது என்கிட்ட வந்து புடுங்கன்னு வச்சுக்கோ, டென்ஷன் சொல்லிட்டேன் நான்.
எதுவா
ஃப்ளவர்.
கிளாஸ். ஆ
ஏய் அச்சுல ஓடிடு.
ஒன்று ஒன்று ஒன்று
ஆஹா
ஒன்று கூட.
போடா, சும்மா ஒன்று ஒன்று எல்லாத்தையும் என்கிட்ட இருந்தே வாங்கிக்கிறேன்.
ஒன்று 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 கூட.
ஓடிடு.
அந்த செடி செடி போட்டுருக்கானா?
ஏய் போ, நீ போட மாட்டேன்.
சூப்பர்.
வந்து அந்த ரிங் போட்டு விளையாடணுமா? ஜெயிச்சு என்ன ஜெயிச்சோம் காமி? ஜெயிச்சு இந்த கவரில் வாங்கினோம். ரெட் கலர் ஹார்ட் வச்சிருந்தோம்ல, அந்த ஹார்ட் பதிலே இந்த ஹார்ட் மாற்றிக்கிட்டோம். இதே மாதிரி க்ரீன் கலர் ஹார்ட் நான் வீட்டில் இருக்கு தெரியுமா?
தெரியும்.
வண்டி எங்கேயோ விட்டுட்டு இங்கே நடந்து வந்துடும். ஆனால் பீச்சே இன்னைக்கு ஃபுல்லாக காலியாக இருக்கு. பேக் கேமரா காமிக்கிற எப்படி காமிக்கிற?
அப்படி காமிக்கிறாங்க பாரு. சர்ச் அதோ இருக்குது. சரி ஓகே, போகிற எடுத்துக்கலாம்.
எங்கே வந்துக்கிறா?
ஆ.
சிக்கன் ரைஸ் வாங்கலாம் சொல்லிட்டு வந்தோம். இந்த கடையில் தான் சிக்கன் ரைஸ் வாங்க வந்திருக்கோம். எனக்கு வேறு அர்ஜென்ட் வேலை வந்துச்சு.